ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம்: திரு துருத்தியும் திருவேள்விக்குடியும். திருச்சிற்றம்பலம். ஓங்கிமேல் ஒளிதரும் ஒலிபுனல் கங்கையை ஒருசடைமேல் தாங்கினார் இடுபலி தலைக்கலனா கொண்டதம் அடிகள் பாங்கினால் உமையொடும் பகலிடம் புகலிடம் பைம்பொழில்சூழ் வீங்குநீர்த் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. தூறுசேர் சுடலையில் சுடரெரி ஆடுவர் துலங்கு ஒளிசேர் நீறு சாந்து எனஉகந்து அணிவர் வெண்பிறை மல்கு சடைமுடியார் நாறு சாந்து இளமுலை அரிவையோடு ஒருபகல் அமர்ந்த பிரான் வீறுசேர் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. மலைவளர் இளமதி மலரொடு தலைபுல்கு வார்சடைமேல் கலைவளர் புனல்புகக் கண்டஎம் கண்ணுதல் கபாலியார்தாம் இலைவளர் துகிலல்குல் அரிவையோடு ஒருபகல் அமர்ந்த பிரான் விலைவளர் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. கரும்பண வரிசிலைப் பெருந்தகை காமனைக் கவினளித்த சுரும்பொடு தேன்மல்கு தூமலர்க் கொன்றைஅம் சுடர்சடையார் அரும்பண வனமுலை அரிவையோடு ஒருபகல் அமர்ந்த பிரான் விரும்பிடம் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. வலம்கிளர் மதியமும் பொன்மலர்க் கொன்றையும் வாலரவும் கலம்கொள சடையிடை வைத்தஎம் கண்ணுதல் கபாலியார்தாம் துலங்குநூல் மார்பினர் அரிவையோடு ஒருபகல் அமர்ந்த பிரான் விலங்குநீர்த் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. பொறிஉலாம் அடுபுலி உரிவயர் வரியரா பூண்டு இலங்கும் நெறிஉலாம் பழிகொளும் நீர்மையர் சீர்மையை நினைப்பு அறியார் மறிஉலாம் கையினர் மங்கையோடு ஒருபகல் அமர்ந்த பிரான் வெறிஉலாம் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. புரிதரு சடையினர் புலிஉரி அரையினர் பொடியணிந்து திரிதரும் இயல்பினர் திரிபுரம் மூன்றையும் தீவளைத்தார் வரிதரு வனமுலை மங்கையோடு ஒருபகல் அமர்ந்த பிரான் விரிதரு துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. நீண்டிலங்கு அவிரொளி நெடுமுடி அரக்கன்இந் நீள்வரையைக் கீண்டு இடந்திடுவன் என்று எழுந்தவன் ஆள்வினை கீழ்ப்படுத்தார் பூண்டநூல் மார்பினர் அரிவையோடு ஒருபகல் அமர்ந்த பிரான் வேண்டிடம் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே.
கரைகடல் அரவணைக் கடவுளும் தாமரை நான்முகனும் குரைகழல் அடிதொழக் கூரெரி யெனநிறம் கொண்ட பிரான் வரைகெழு மகளொடும் பகலிடம் புகலிடம் வண்பொழில் சூழ் விரைகமழ் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. அயம்முகம் வெயில்நிலை அமணரும் குண்டரும் சாக்கியரும் நயம்முக உரையினர் நகுவன சரிதைகள் செய்து உழல்வார் கயலன வரிநெடுங் கண்ணியொடு ஒருபகல் அமர்ந்த பிரான் வியல்நகர் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. விண்ணுலாம் விரிபொழில் விரைமணல் துருத்தி வேள்விக்குடியும் ஒண்ணுலாம் ஒலிகழல் ஆடுவார் அரிவையோடு உறைபதியை நண்ணுலாம் புகலியுள் அருமறை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணுலாம் அருந்தமிழ் பாடுவார் ஆடுவார் பழியிலரே. திருச்சிற்றம்பலம்.